அம்மா இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கா? இன்னைக்கு திங்கக்கிழமை. வா என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். அவள் குக்கரை தொட்டுறாம. ம் நல்லா சூடான சாதம்.
ஆவி பறக்குது.
ஆவி பறக்குதா? நம்மளுக்கு வந்து அதுக்கடுத்து வந்து தக்காளி பச்சடி. இன்னைக்கு
ம் சூப்பர்.
இன்னைக்கு வந்து குழம்பு வைக்கல, தக்காளி பச்சடி.
சூப்பர்.
அதுக்கடுத்து வந்துட்டு வாழைத்தண்டு கூட்டு.
ம் எனக்கு பிடிக்கும்.
ம்
பருப்பு போட்டு.
ம் பருப்பு போட்டு நல்லா வாழைத்தண்டு கூட்டு.
ம்
அப்புறம் வந்து முட்டை மசாலா.
ம்
நல்லா முட்டையை இதில் இன்றைக்கி வந்து தக்காளி பச்சடி, வாழைத்தண்டு கூட்டு, முட்டை மசாலா சாப்பாடு.
ம் மசாலா. நம்ம ஃபஸ்ட்டு இந்த வால்பேப்பர் வேறு போட்டிருந்தோம், இப்போ வேறு மாற்றியாச்சு. இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குட்டி.
ம்.